Hi, hello, வணக்கம். This me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு சனி பகவான் பயிற்சி மார்ச் 29ஆம் தேதி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு குரு பகவான் பயிற்சி, இப்போ வந்துட்டு ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி வந்துட்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அது பொதுவாகவே ராகு கேது பயிற்சி எப்போ இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது மே மாதத்திற்கு 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராகு கேது பயிற்சி ஈவினிங் 5 o'clock இருக்க போகுது. ஸோ இந்த ராகு கேது பகவான் வந்துட்டு இது நாள் வரைக்கும் மீன ராசியில இருந்தாங்க. இப்போ வந்துட்டு கும்ப ராசிக்கும் கேது பகவான் வந்துட்டு உங்களுடைய கன்னியா ராசியில இருந்து இப்போ சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. கன்னி ராசிக்காரர்கள்லாம் வந்துட்டு ஒரு பெருமூச்சு விடலாம், அப்பாடா இது நாள் வரைக்கும் கேது பகவான் நம்மளோட ராசியில இருந்தே பண்ண வேண்டிய விஷயம்லாம் பாடா படுத்திட்டாரு. இப்ப வந்துட்டு நம்மளோட ராசியில இருந்து வெளியே போறாரு கேது பகவான். வெளியே போயிட்டு 12ஆம் இடத்திற்கு வந்துட்டு கேது பகவானோட பயிற்சி இருக்க போகுது. பொதுவாகவே அஸ்ட்ராலஜில வந்துட்டு பாம்பை பிடித்து பலனை சொல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பழமொழி. ஏன்னா சாயா கிரகங்கள், சர்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சி வந்துட்டு ஒரு முக்கியமான பயிற்சி. நிறைய சம்பவங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு பயிற்சி எதுன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது பயிற்சி தான் சொல்லணும். ஸோ இப்போ ராகு பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலையும், கேது பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசியிலிருந்து வெளியே போய் 12ஆம் இடத்துலையும் இருக்க போறாங்க. ஸோ இந்த பயிற்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசி வந்துட்டு ஒரு அப்பாடா அப்படின்னு ஒரு ரிலாக்ஸ் ஆகலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருக்க கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்க கூட ஆள் இல்லை, எனக்கு இருக்கிற ஒரு வலியை வெளியே சொல்லக்கூட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப மனசு வந்துட்டு இறுகலா வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு டிப்ரெஷனான மனநிலையில இவ்வளோ நாள் இருந்திருப்பாங்க. ஏன்னா ராசி மேலேயே வந்துட்டு கேது பகவான் இருக்கும்போது எதுலையுமே ஒரு பற்றற்ற நிலை ஏற்படுத்தியிருப்பாரு. ரொம்ப மனக்குழப்பம் வந்து அதிகமா ஏற்படுத்தியிருப்பாரு இது நாள் வரைக்கும். இப்ப அதுக்கு எல்லாத்துக்குமே விடுதலை, உங்களுக்கு உள்ள ராசியை விட்டு வெளியே போயிட்டாரு கேது பகவான், 12ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. ராகு பகவான் அதே மாதிரி 6ஆம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்காரு. ஸோ இந்த பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரைக்கும் ஏதாவது வம்பு, 6ஆம் இடம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது நாள் வரைக்கும் ஏதாவது நோயினால ரொம்ப தாக்கம் இருந்துச்சு, இந்த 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 நோய் வந்துட்டு தீர்றதுக்காக நிறைய டாக்டர் பார்த்துட்டோம், எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எங்களுக்கு சரியாகலை அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்துட்டு அந்த நோய்க்கு நல்ல மருத்துவம் பார்க்கக்கூடிய டாக்டரை பார்ப்பீங்க. அதுக்கு வந்து ஈஸியாக சரியாக குணமாகக்கூடிய விஷயங்களாகவும் இந்த ராகு கேது பயிற்சிலாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி 6ஆம் இடத்துல இருக்கனால இது நாள் வரைக்கும் வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், கிடைக்கவே இல்லை அப்படின்னா இந்த ஒரு 1.5 வருட காலகட்டத்தில் ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்க போறாரு, குரு பகவானோட பார்வை கிடைக்க போகுது. ஸோ இதை தவிர வேற என்ன வேணும்? கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் வந்துட்டு ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். Group 1, group 2, group 3, group 4, TNPSC, அதே மாதிரி வந்துட்டு ரயில்வே எக்ஸாம்ஸ், நீட் எக்ஸாம்ஸ், அந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸையும் கிளியர் பண்ணக்கூடிய காலமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இது கண்டிப்பாக இருக்கும். ராகு பகவான் இந்த ஒரு வருஷத்தை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா குரு பகவானோட பார்வை வந்து ஒரு வருஷத்துக்கு தான் ராகு மேலே இருக்க போகுது. ஸோ ஈஸியாக நீங்கள் இந்த ஒரு வருஷத்தை யூஸ் பண்ணி காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு 6ஆம் இடத்துல வந்துட்டு ராகுபான் இருக்கனால ஏதாவது ரொம்ப நாளாக கேஸ் இருக்குது, கோர்ட்டில் வந்துட்டு தீராத வழக்கு இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சரியாகும் கன்னிராசிக்கு. என்ன மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும்னா 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்க போறாரு. அயன சயன போகத்தில் கேது பகவான். ஸோ தூங்குற விஷயத்துல மட்டும் கவனம், தூக்கம் இல்லாம புலம்பக்கூடியதா இருக்கும். படுத்தா எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரர்களா இருப்பாங்க இந்த ஒரு வருஷத்துக்கும். ஏன்னா கன்னிராசிக்கு எந்த ஒரு சுப கிரகங்களோட பார்வையும் இல்லாதனால வந்துட்டு தூக்க பற்றாக்குறை, அதிகமான தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணங்கள் ஏற்படக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். அதே மாதிரி அயன சயன போகமா இருக்கனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லேயும் வந்துட்டு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய கேது பகவானாக தான் இருப்பார். மற்ற விஷயங்கள்ல உங்களுக்கு வந்துட்டு நல்ல சுபமான விஷயங்கள்ல ராகு பகவான் கொடுத்தாலும் கேது பகவானோட விஷயங்கள்ல வந்துட்டு கவனமா இருக்க வேண்டிய காலம். அதே மாதிரி என்னம்னா கால் விரல்கள், கால் பாதம், கால் சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு கவனமா இருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு அவசியமா இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்துட்டு கண்டக சனியா இருக்கனால 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலையும் ஹெல்த் மட்டும், உடல் ஆரோக்கியத்துல மட்டும் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கும். என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் கன்னிராசிக்காரர்கள் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு செய்வது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பா இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ கோவில் சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட astro VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.